வா நடராசு, வா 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 வா, உட்கார் உட்கார்.
ஆ வாங்க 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 வாங்க.
அப்புறம் என்ன வேலை?
ஆ எல்லாம் வேலை தோட்ட வேலை தானுங்க.
என்ன எல்லாம் தோட்டத்தில் முருங்கை போட்டிருக்குன்னு சொன்னாங்க.
ஆமாங்க.
முருங்கை பரவாயில்லையா?
ஏதோ பரவாயில்லைங்க. ஏதோ ஓரளவுக்கு இருக்கு போயிட்டுருக்குங்க.
ஆ. இல்லை, இந்த இப்போ மழை பெஞ்சு எல்லாம் பூவில்
ஆமாங்க. அதெல்லாம் இந்த பூவுலலாம் தண்ணி விழுந்துங்க எல்லாம் அப்படியே பூவெல்லாம் போயிடுச்சுங்க, விழுந்துருச்சுங்க.
ஆ ஆ இப்போ காய் இப்போ எத்தனை நாளைக்கு ஒருக்கா எடுப்பீங்க?
ஒரு வாரத்துக்கு ஒருக்கா எடுப்போங்க.
ஆ
ஞாயிற்றுக்கிழம எடுத்தோம்னா மறாவது வாரம் ஞாயிற்றுக்கிழம அன்னைக்கு எடுப்போங்க.
ஆ
எல்லாம் ஒரு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா எடுத்தால் தானுங்க காய் நல்லா திரளும்.
விலைவாசியெல்லாம் எப்படி போகுதுங்க?
ஏதோ போகுதுங்க, ஒரு இருபது ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் போகுதுங்க.
ஆ.
ஏதோ நம்ம கட்டுமான விலை தானுங்க. ஏதோ ஒரு அளவுக்கு.
என்னம்மா இப்போ இந்த மற்ற வெள்ளாமைக்கு இப்போ இருக்கிற பொசிஷன் பார்த்தா இந்த முருங்கை ஒன்று தென்னை ஒன்று, இது ரெண்டும் தான் கொஞ்சம் ஒரு மாதிரியா தெரியுது.
ஆமாங்க ஆமாங்க. ஆ ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
மற்றது இந்த கூலியாள் வேலை வச்சு செய்கிறது எந்த இதுவுமே கட்டுப்படி இல்லாமல் இருக்குது.
ஐயோ ஏன் சொல்கிறீங்க? கூலி ஆள்.
இப்போ அப்படித்தான் இருக்குது. ஏதோ முருங்கை நடப்படி நீங்களாம் பரவாயில்ல.
ஆமாங்க, நாங்கள் ஏதோ ஒரு அளவுக்கு தப்பிச்சுக்கிட்டோமுங்க.
ஆ.
நீங்கள்லாம் உங்கள் உங்களுக்கு தென்னை மரம் வச்சுக்கிறீங்க, உங்களுக்கும் ஏதோ பரவாயில்ல.
நம்மளுக்கு தென்னை தான் போட்டிருக்கிறோம், தென்னை தான் போட்டிருக்கிறோம்.
சரிங்க.
அதுவே ஏதாவது இந்த நாலு நாளாக உரமிக்கிறதுக்கு ஆள் கிடைக்காம அது பறித்து போட்டு உரத்தை கலக்கி வச்சு போட்டு ஆள் கிடைக்காம நிற்கிது.
ஆ
இப்போ எல்லாம் கலக்கி வச்ச பிற்பாடு ஆள் கூப்பிட்டு வரும்போது மழை பெஞ்சு ஈரத்தில் ஏறுது. அதனால கொஞ்சம் லேட் ஆகும், இன்னும் கொஞ்சம் லேட் ஆகுங்க.
அதான் அதானுங்க.
இப்போ.